இல்லம்மா, நான் போக மாட்டேன். அங்கிள் கிட்ட சொல்லிடுறேன்.
இருக்கீங்க, சின்ன குழந்தை, அவனையும் அடிக்கிறீங்க.
முத்து, மீனா, கிரிஷ் மூணு பேரும் சேர்ந்து கிரிஷோட பாட்டியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறாங்க. என்னோட அம்மா வந்து ரோஹிணி சொல்லி கொடுத்த மாதிரி உங்களுக்கு எதுக்கு சிரமம், கிரிஷை வந்து என்கிட்டயே விட்டுருங்க, நான் சொந்தக்காரங்க வீட்டில் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனா வந்து அதெல்லாம் வேணாம், எங்களுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் சிரமமாக இல்லை, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நர்ஸ் வந்து வந்து பில்லை வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து பில்லை வாங்கிட்டு வந்து நான் பே பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ரோஹிணியோட அவங்க அம்மா வேணாம் வேணாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் நான் கட்டிடுறேன், என் பொண்ணுகிட்ட சொல்லி நம்ம பொண்ணுகிட்ட வாங்கி கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இதில் என்னமா சிரமம் இருக்குது, நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து பில்லை போய் பில்லை போய் கட்ட போகிறாரு. என்னோட அம்மா வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி வந்து இல்லை கிரிஷ் வந்து நான் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சொல்லும்போது கூட நம்ம மீனா வந்துட்டு இல்லை இல்லை நான் எங்கள் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இல்லை கிரிஷ்கிட்டே நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ்கிட்டே கேட்குறாங்க. உனக்கு எங்கள் வீட்டில் இருக்க பிடிச்சிருக்கா இல்லை வேறு யார் வீட்டுக்கோ போகணுன்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு சொல்லி, இல்லை ஆண்டி உங்கள் வீட்டில் இருக்கிறதா எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கிரிஷ் சொல்கிறான். இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ரோஹிணி வந்துட்டு நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இந்த முத்துக்கிட்ட காசு கொடுத்துரு, உனக்காக வேறு யாரும் செய்வேன், உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அன்றைக்கி நைட்டே வந்து என்ன ஆகுதுன்னா கிரிஷ் வந்து திரும்ப தூங்காமல் ரோஹிணி ரூமுக்கு வந்துடுறான். ரோஹிணி எங்கே நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்ற பயத்தில் வந்து எதுக்கு கிரிஷ் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லைம்மா என்னை நான் இங்கேயே படுத்துக்கிறேன், உன்னை அம்மாலாம் கூப்பிட மாட்டேன், உன்னை ஆண்டினே கூப்பிட்றேம்மா, நான் ப்ளீஸ்மா இங்கேயே இருந்துக்கிறேன், நான் முத்த முத்து அங்கிள்கிட்ட கூட நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ரோஹிணி சொன்னால் கேளு, நீயும் என்னை உயிரை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக மீன் எந்திரிச்சு வந்து பார்த்துறாங்க. என்ன ரோஹிணி எதுக்காக அடிச்சிங்க கிரிஷா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க கத்தாதீங்க, அவர் தூங்குறாரு. இல்லை நீங்கள் எதுக்கு அடிச்சிங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, நான் அடிக்கலைங்க, நான் சும்மா பேசிட்டு தான் இருந்தேன், என்ன பேசுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா வந்து என்கிட்ட இங்கே எனக்கு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, எனக்கு எங்கள் பாட்டிகிட்ட போகணுன்னு போல இருக்கா அப்படின்னு சொல்லி இருந்தேன், நான் சமாதானம் தான் படுத்திருந்தேன், உங்களுக்கு நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம முத்து எந்திரிச்சு வந்து மீனா வந்து பாருங்கங்க ரோஹிணி அடிச்சுட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு பாரலாமா அவர் கிருஷ் அடிச்சு அப்படின்னு சொல்லி, ஐயோ நான் அடிக்கலை வேணா கிருஷ்கிட்டே கே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கிருஷ் வந்து இல்லை அடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். அப்புறம் வந்து இந்த எபிசோடை பிடிச்சிடுறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன காமிக்கிறாங்கன்னா ரதி வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா. அவங்க வீட்டிலேருந்து அம்மா அப்பாலாம் வந்து நம்ம விஜயாவை அடிக்க கையோங்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மீனா வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே அடிக்க வரீங்களான்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.